எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெப்சைட் பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு 2 மினிட்ஸ் இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து எங்கள் 8 பேர்னால தான் தொடங்கப்பட்டது. எங்கள் டீமில் மொத்தம் 8 பேர் இருக்காங்க. இந்த வெப்சைட் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் திருப்பூர் எம்எல்ஏ தங்கவேல் சார்னால தொடங்கப்பட்டது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேலே வந்து இந்த வெப்சைட்டை பார்த்துருக்காங்க, விசிட் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த வெப்சைட் உருவாக்குனது முழுக்க முழுக்க தமிழில் உருவாக்கியிருக்கோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருப்பூரில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறு தொழில் பண்ணுறவங்கலேருந்து பெரிய தொழில் பண்ணுறவங்க வரைக்கும் வெப்சைட் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மேக்ஸிமம் அந்த வெப்சைட்டை ரொம்ப யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப படித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இவங்க தான் அந்த வெப்சைட் யூஸ் பண்ணுறாங்க. அது இந்த மாதிரி வெப்சைட்டை வந்து ஏன் அவங்க மட்டும் யூஸ் பண்ணுறாங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அப்படிங்கிறனால யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்கக்கூடாது. இது தமிழில் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே இதை யூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெப்சைட்டை நாங்கள் முழுக்க முழுக்க தமிழ்லேயே உருவாக்கி இருக்கோம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போதுமான ஆதரவு இப்போ வரைக்கும் ஒரு 2000 பேர் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அது எங்களுக்கு பத்தலை. இது இனிமேலாவது இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் பார்த்து இந்த வெப்சைட்டை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும், இந்த வெப்சைட்னால நிறைய பேர் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதான் எங்கள் எய்மு. ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்கள் இந்த வெப்சைட் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த வெப்சைட்னால யூஸ் ஆகக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அந்த வெப்சைட்டை பாருங்கள், அந்த வெப்சைட்டில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. A to Z எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வெப்சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் எங்களோட ரெக்வஸ்ட். தயவு செஞ்சு இதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். Thanks.